அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 66, வினை தூய்மை. குறள் எண் 654. இடுக்கண் படினும் இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சியவர். இடுக்கண் படினும் இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சியவர். நடுக்கமில்லாத தெளிவான சிந்தனை உடையவர்கள் தான் துன்பப்பட்டாலும் அதை போக்க இழிவான செயலை செய்ய மாட்டார்கள். நடுக்கமில்லாத தெளிவான சிந்தனை உடையவர்கள் தான் துன்பப்பட்டாலும் அதை போக்க இழிவான செயலை செய்ய மாட்டார்கள். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.